Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்கம்மா.
அண்ணா, நீங்க விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சேலத்துல இங்க எங்க ஊர்ல தான் பக்கத்துலதான் கலைஞரோட சிலை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, இப்போ ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி திறக்கப்பட்டது. அந்த சிலைய வந்து இன்னைக்கு வந்து தார் ஊத்தி சேதப்படுத்திட்டு போயிருக்காங்க. எதனால, ஏன் அவர் இறந்து 5 ஆண்டுகளுக்கு மேல ஆகுது, எதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க?
இந்த சம்பவம் நமக்கு பல பாடங்களை படிப்பினைகளை தருது அப்படின்னு தான் நான் எடுத்துக்க முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, எவ்வளோ நாள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் 70 ஆண்டுகளுக்கு மேலாக 80 ஆண்டுகளாக தமிழ்நாட்டு மக்களுடைய உயர்வுக்காக பாடுபட்ட ஒரு தலைவர். பிடிக்குதோ பிடிக்கலையோ, எதுவாக இருந்தாலும் சரி, இந்த மண்ணில் பிறந்த மைந்தர்களுக்காக நான் பாடுவேன் என்று உழைத்தவர். அப்படிப்பட்ட அந்த நல்ல மனிதரை ஆனானப்பட்டவர்களெல்லாம் எதிர்த்து பார்த்து அரசியல் ரீதியாக எதிர்ப்பு என்பது வேறு, ஆனா தனிப்பட்ட முறையில கலைஞர்லாம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் கூட தலைவருடைய பெயரை ஒரு நபர் அவர் கூட வந்தவங்க கொஞ்சம் வேகமா சொல்லிட்டாங்கன்னு காரை விட்டு இறங்கி வெளியே போ, அவர் என்னைக்கும் எனக்கும் தலைவராக இருந்தவர் தெரியுமா? அரசியல் பேசுவது என்பது வேறு, தனிப்பட்ட முறையில் அவரை யாருமே வந்து குறைச்சி மதிப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவர் அவ்வளோ உண்மையான ஒரு மனிதநேயம் உள்ள மாபெரும் தலைவர். அவருடைய சிலைய இன்னைக்கு எவ்வளோ சிலைகள் இருக்கு தமிழ்நாடு முழுவதும். நம்முடைய இதயத்தில எல்லாம் நம்முடைய உயிரோடும் உணர்வோடும் கலந்த ஒரு மாபெரும் உத்தம தலைவர் கலைஞர், முத்தமிழ் அறிஞர். அவருடைய சிலைகள் பல இடங்களில் வைக்கப்பட்டிருந்தாலும் திடீர்னு இப்ப என்ன சேலத்துல? இந்த கேள்விக்கு நாம் சிந்தித்து பார்த்தால் பக்கத்துல கோவையில மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்ட போராட்டம் நடந்தது மாணவரணியின் சார்பாக.
ஆமா, நேத்து நடந்தது.
நேற்று நடந்தது ஆர்ப்பாட்ட போராட்டம்.
ஆமா,
அந்த போராட்டத்தினுடைய விளைவு, அந்த போராட்டத்திலே உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய எதிர்ப்பு யாருக்கு? இந்த எடப்பாடி குரூப்புக்கும் இந்த
எடப்பாடி palanisamy.
எடப்பாடி palanisamy யை கண்டித்தும், பிஜேபி அவர்களுக்கு துணையாக இருப்பதை கண்டித்தும், அறநிலையத்துறையில் வந்து நீ குறைச்சி பேசுற, அறநிலையத்துறையினுடைய நிதி கோயில் நிதியில வந்து கல்விக்கூடம் கட்டக்கூடாது, பள்ளிக்கூடத்துக்கு எதுவும் பணம் கொடுக்கக்கூடாது, மாணவர்களுடைய உயர்வுக்கே நீங்க வந்து அந்த கல்வியை பயன்படுத்துறது தப்பு, அந்த கல்வியை உயர்த்துவதற்கு கோவில் நிதியை பயன்படுத்துறது தப்புன்னா உளறி தள்ளினது எடப்பாடி. அப்போ மாணவரணியின் சார்பாக கண்டிச்சார் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரின் முழு வடிவமாக இருக்கிற நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி மாணவரணியின் சார்பாகவே அதை கண்டிக்கிறோம்னு சொல்லிட்டு அவர் தனியாகவும் கொடுத்தார் அறிக்கைகளை.
என்ன அர்த்தம்? இது எந்த காலத்திலேருந்து இருக்கு? 63 62ல இருந்தே இருக்கு இந்த அறநிலையத்துறையின் மூலமாக. அதற்கு முன்பு இருந்தே நீதி அறநிலையத்துறை வருகின்ற பொழுதே கல்விக்கு ஸ்கூலு காலேஜ் இவைகளுக்கெல்லாம் அந்த நிதிகள் பயன்படுத்தப்பட்டன. எல்லாம் இருந்தும் கூட இப்ப என்ன ஆச்சு? அதாவது இப்படி அந்த கோவில் நிதிகள் வந்து அறநிலையத்துறை என்பதை உருவாக்கி நீதி கட்சி ஆட்சியிலிருந்து இருக்கு. நம்முடைய பெருந்தலைவர் காமராசர், ஏன் பக்தவச்சலனார், நம்முடைய பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், ஏன் மக்கள் திலகம் எம்ஜிஆர், இன்னும் அவரை பின்பற்றி வந்தவர்ல ஒரு சனாதனவாதியாக பாதி இருந்தாலும் பாதி நடிப்புக்காக நடிச்சுக்கிட்டு இருந்த ஜெயலலிதா அந்த ஆட்சியில கூட கல்விக்காக அந்த ஸ்கூலு காலேஜ் கட்டுறதுக்கு அந்த நிதிகள் ஒதுக்கப்பட்டது. அப்படி ஒதுக்கப்பட்டதுல இந்த எடப்பாடியினுடைய ஆட்சி நடக்கும்பொழுது கூட அந்த நிதி கொடுக்கப்பட்டது. எதுவுமே தெரிஞ்சிக்காம, எந்த சரித்திரத்தையும் தெரிஞ்சிக்காம மிக மோசமாக பேசிய எடப்பாடியை கண்டித்து அந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம். அந்த போராட்டத்தினுடைய விளைவாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய சிலை இன்றைக்கு ஒரு அசிங்கம் செய்யற மாதிரி ஒரு கருப்பு மைய எடுத்து அது மேல ஊத்தணும்ன்றது அதற்கு அடுத்த நாள் நடந்ததுனால நம்ம இணைச்சு பார்க்கும் பொழுது அங்கே பேசிய நம்முடைய தோழர்கள், ஏன் நம்ம என்னுடைய தம்பி சேலம் தமிழரசன் கூட ரொம்ப அழகா அங்க பேசுறதாக எனக்கு தகவல் வந்தது. எடப்பாடியை கண்டிச்சு, உன்னை எச்சரிக்கை செய்கிறோம், உன்னுடைய ஆட்சி காலத்துல நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த, இப்படியே செய்துகிட்டு இருந்தால் கடுமையான நடவடிக்கைகள் மாணவர் எடுக்க என்பதெல்லாம் பேசும் பொழுது அதை விட அவர் என்ன சொல்லிட்டாரு, சேலம் தமிழரசன் என்ன சொல்லிட்டாரு, எடப்பாடியை ஒரு சேலத்துக்காரர் என்று சொல்வதற்கு நாங்கள் வெட்கப்படுறோம். சேலத்து மாவட்டத்தை சேர்ந்தவர், சேலத்து மாவட்டத்தை சேர்ந்தவர் என்றதே அசிங்கமா இருக்கு, வெக்கமா இருக்கு, கேவலமா இருக்கு, இனிமே அப்படி சொல்லவே முடியாது. ஏன்னா இப்படி கல்வியில போய் நல்லது செய்யறத
சேலத்துக்கு அசிங்கமாயி போயிடுச்சு, அவரால அவமானம் ஆயிடுச்சு.
அப்படி அங்க சேலம் தமிழ் பேச, தமிழ் பேசியதை பலரும் முன்மொழிந்து அவர் பேசியதை வழிமொழிய இது மிக ஆனோன்ன எடப்பாடியினுடைய குரூப்ஸ் பொறுமைக்கிட்டு எரிச்சலோடு திரியும் பொழுது அவர்கள் எத்தனையோ கூட்டத்தில் கேட்டு ஓடிடுவானுங்க. ஆனால் இதை செய் என்று சொல்லி கொடுத்தது யார்? அங்கதான் நீங்க பார்க்கணும். அவன் எதை எதிர்பார்க்கிறான்? நம்முடைய சித்தாந்த ரீதியாக நம்முடைய எதிரியாக இருப்பது யார்? பாசிச பாஜகவும் RSS. அவர்களுக்கு ஏதேனும் ஒண்ணு திமுகவுக்கு எதிர்ப்பா செய்யணும், அதையும் அதிமுகவை வச்சுக்கிட்டே செய்யணும். அவனுங்களை தூண்டி விடுறது, அவனுங்களுக்கு காசு கொடுக்கறது, போய் மைய ஊத்துறதுன்றது பிஜேபி RSS தூண்டுதலில் இது நடந்திருக்கிற வாய்ப்பு இருக்கிறதுன்னு விசாரணை பண்ணிட்டு இருக்கு. இப்ப எல்லாம் இப்ப செக் பண்ணிட்டு இருக்காங்க கேமராவெல்லாம், யார் செஞ்சது. அந்த சிலையினுடைய மீது இவர்கள் படுத்தி அந்த கேவல அசிங்கம்லாம் அகற்றப்பட்டு விட்டது. இன்னைக்கு இவன் அதை ஊத்திட்டதுனால இன்னும் 1000 பேர் சிலையை வணங்கி வணக்கம் சொல்லி கலைஞர் வாழ்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு மீண்டும் ஒரு புதிய மறுமலர்ச்சி எழுச்சி தான் வந்திருக்கு திமுக. எதற்காக இதை சொல்றோம்னா, இப்படிப்பட்ட இழி செயல்களை செய்வதை யாராக இருந்தாலும் சரி, அதை நாம் வன்மையாக கண்டிப்பது மட்டுமல்ல, சட்டப்படி எடுக்கிற நடவடிக்கை மிக தெளிவான விசாரணையின் மூலமாக எடுக்கின்ற பொழுது உண்மைகள் வெளிவரும். நாட்டு மக்கள் மத்தியில எடப்பாடி என்பவர் சேலம் மக்களுக்கு, சேலம் மாவட்டத்திற்கே ஒரு அவமான சின்னமாக இருப்பது வெளிவரப்போது. அதுக்கு பிறகு தெரியும் எடப்பாடிக்கு மக்கள் தர பதில்.
சரிங்கண்ணா. காஷ்மீர்ல நேத்து உமர் அப்துல்லா அமைச்சர் முதல்வர் இருக்காரு இல்லைங்கண்ணா, அவர் வந்துட்டு விடுதலை போராட்ட தியாகிகள் சிலைக்கு மாலை போட போயிருக்காரு.
சரி,
அப்போ மாலை மரியாதை செலுத்த போனவரை தடுத்து போலீஸ்காரங்க நிறுத்துறாங்க. எப்படிங்கண்ணா அது ஒரு போலீஸ் முதல்வரை எப்படிங்கண்ணா தடுத்து நிறுத்த முடியும்?
அதுதான் பிஜேபி, அதுதான் இவர்களுடைய நாக்பூர் பிளான். எப்படின்னு கேட்டா, புதுச்சேரி இருக்கு, அது யூனியன். ஆனா அங்க வந்து இருக்கக்கூடிய சட்டத்திட்ட விதிமுறைகள்ல நீண்ட காலமாக இருக்கிற யூனியன் பிரதேசத்துக்கு இருக்கிற விதிமுறைகள்ல சில இது இருக்கு, கட்டுப்பாடு, சில அரசாங்கத்திற்குரிய அதிகாரம். ஆனால் இப்போ புது டெல்லி எடுத்துங்க, நியூ டெல்லின்றவங்க டெல்லி இந்தியாவினுடைய தலைநகரம் இருக்க டெல்லி, டெல்லியில இருக்கிற காவல்துறை என்பது முழுமையாக ஒன்றிய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டது. அந்த காவல்துறையை அங்க இருக்கிற முதலமைச்சரே நீங்க அதை செய்யணும் இதை செய்யணும், ஏன் இங்க நடவடிக்கை எடுக்கல போகணும் ஒன்றும் கேட்க முடியாது. அவரும் மற்றவங்கள மாதிரி பார்த்துக்கிட்டே கூப்பிட்டு மரியாதைக்கு பேசலாம் கேட்கலான்ற மாதிரி ஆக்கிட்டானுங்க. அதை போல முழு அதிகாரமாக மாநிலமாக தலை நிமிர்ந்து நின்ற காஷ்மீர் மக்கள் அவங்களுக்குரிய அதிகாரங்களை எல்லாம் அந்த அரசாங்கத்திட்ட எடுத்து யூனியன் ஆக்கி காவல்துறை என்பதையும் யூனியன் கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டு இன்னைக்கு இவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற இந்த வேலை மிக மிக மோசமான வேலை. இதனால என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, எதிர்கால இந்தியா இப்படிதான்டா இருக்கும், எங்களுக்கு அதிகாரத்தை மட்டும்
சரி, முழு அதிகாரத்தையும் ஒன்றிய அரசாங்கம் பறிச்சுக்கிச்சு, அவங்க கிட்ட எல்லாம் இருக்கு. அதுக்கு எதுக்கு ஒரு தேர்தல், எதுக்கு மக்கள் ஓட்டு போடணும், எதுக்கு முதல்வர்? அது இல்லாம பண்ணிடலாமே, அவங்களே வச்சுக்கலாமே எல்லா கட்டுப்பாட்டையும்.
நாங்க இப்படிதான் செய்வோம், நீங்க நியாயம் கேட்பீங்க, நாங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா, உங்க விரலை வச்சே உங்க கண்ணை குத்துற வேலையெல்லாம் நாங்க பார்ப்போம். உனக்கு விருப்பம் இருந்தா தேர்தலே நிக்காத, அந்த ஆட்சியை என்கிட்டயே கொடுத்துரு. அவனுடைய ஆசை என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா இடத்திலும் டாப் டு பாட்டம் காவி அடிக்கணும், எல்லா இடத்துலையும் RSS வரணும், எல்லா இடத்திலும் எல்லா தப்புகளும் தவறுகளும் நடக்கணும். அதுக்கு இந்த மாதிரி தான் நாங்கள் செய்வோம். இந்த மாதிரிமா சட்டப்படி காவல்துறை அதிகாரிகள் நீங்க அங்க போகக்கூடாது இங்க வரக்கூடாதுன்னு ஒரு முதலமைச்சர் சொல்லக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு நிலை இப்ப நம்ம காஷ்மீர்ல பாக்குறோம். அதுவே டெல்லியிலையும் இருக்குது. இதை போல இந்தியா முழுவதும் நாங்க உருவாக்க போறோம், புரிஞ்சுக்கிங்க அப்படின்னு சொல்றானுங்க. அவனுங்க எப்படின்னு கேட்டீங்க,
கடைக்கோடி மக்களோட நம்பிக்கைய இந்த தேர்தல் வரட்டும் நான் பாத்துக்கிறேன், ஒரு அரசாங்கத்தை மாத்தணும்னா அப்படிதான் அவங்க நினைப்பாங்க.
ஏன்னா இவங்க இவ்வளவு அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காங்க. தேர்தல்ல தான் அவங்களுடைய வாக்கே இருக்கும். அவங்க நம்பிக்கையே அதை நம்பித்தான் இருப்பாங்க. ஒரு நல்ல அரசியல் கட்சி தலைவரை கொண்டு வரலாம் அப்படின்னு உறுதியா நம்பிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது தேர்தல் வந்தது, ஓட்டு அளிச்சாங்க, முதல்வர் வந்துட்டாரு. அந்த முதல்வரை நீ அரெஸ்ட் பண்ணி உள்ள ரூம்குள்ள பூட்டி போட்டு வச்சாக்க அந்த மக்களுக்கு என்ன நிலை, முதல்வருக்கு என்ன நிலை? இந்த இதுக்கு பேரு ஜனநாயகமா?
கேள்வி நல்ல ஆரோக்கியமான அறிவுபூர்வமான சிந்தனைக்குரிய மக்கள் நல கேள்வி. அதை நம்ம வரவேற்கிறோம். நாங்க எப்படிப்பட்டவங்க நம்ம சொல்றோம் தெரியுமா? இப்ப ஒரு இடத்துல கொலை நடந்தது. அந்த கொலை நடந்த உடனே காவல்துறை போட்டு பிடிச்சி விசாரணை எல்லாம் பண்றாங்க. பண்ணும்போது சடன் ப்ரொவகேஷன், நான் கொலை பண்ணணும் இல்லைங்க, ஏதோ ஓங்கி அடிச்சா அவன் செத்துட்டான் அப்படின்னு சிலது. எல்லாம் கும்பல்ல எல்லாரும் ஓடியாத போது அவனும் ஊர்னா மேலே ஏறி ஓடினாங்க, அதனால அவன் செத்துட்டான் அப்படின்றது. அதாவது கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கம், இன்டென்ஷன் இல்லாமலே ஒரு கொலை நடந்து விடுகின்ற வழக்குகள்லாம் இருக்கு. ஆனா ஒருத்தன் நான் பிளான் பண்ணி தான் கொன்னேன், என்ன செய்ய போறேன், நான் திட்டம் போட்டு தான் கொல்லுவேன், கொண்டுட்டு அதை வந்து இல்லைன்னு சொல்லி நான் வேற மாதிரி பேசுவேன் இப்படின்னு சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்? தவறை வந்து நான் தெரிஞ்சுதான் செய்யறேன் தப்புன்னு. நான் செய்யற தப்பு உங்களுக்கெல்லாம் அப்படித்தான் பாடமே வரும். நாங்க யார் தெரியும்ல, நல்லா தெரிஞ்சுக்கிங்க. மத்திய பிரதேசத்துல அந்த மத்திய பிரதேசம் தானே, அவங்க யூனியன் கவர்மெண்டினுடைய பல்வேறு நிலைகள்லமா ஒரு இதை நினைச்சு பார்த்தாலே நமக்கு இதா இருக்கும். ஏன்னா நீ கேட்டதுனால சொல்ற, ஏன் அப்படி செய்யறாங்க அப்படின்னு கேக்குறீங்களே. அவன் ஒருத்தன் சொல்றான், மகரிஷி சரக்கு சப்து, மகரிஷி சரக்கு சப்தி உறுதிமொழியை மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுகள் ஒவ்வொருவரும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று மருத்துவ ஆணையம் பரிந்துரை செய்கிறது. யார்? யூனியன் கவர்மெண்ட் மருத்துவ ஆணையம்.
ஆமா ஆமா, மகரிஷின்றவர் யாருன்னா
அதெல்லாம் மகரிஷி சரக்கு இந்திய மருத்துவத்தின் தந்தை அப்படின்னு அவனுங்க சொல்றானுங்க. இந்திய மருத்துவ தந்தைன்னு அவனுங்க சொல்றானுங்க.
அவங்க சொல்றாங்க.
இந்தியாவுல வேற யாரும் சொல்லல. ஏன்னா இவனுக்கெல்லாம் முன்னால உலகத்துக்கே
சயின்டிஸ்டுங்க தான் மருத்துவத்தின் தந்தையாக இருக்க முடியும், விஞ்ஞானிகள் தான்.
இல்லம்மா, உலகத்துக்கே மருத்துவம் பார்த்த சித்தர்கள் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க.
ம். ஆ.
அவர்கள் பிடித்த மருந்து பல்லாயிரம் ஆண்டுகளாக இன்னைக்கு இருக்கு. இவனுங்க இது ஒரு கூட்டம்.
ம்.
நான் சொன்னேன்ல, நாங்க இப்படிதான் சொல்லுவோம். மகரிஷி அத சரக்கு இந்திய மருத்துவத்தின் தந்தைன்னு சொல்லிட்டு அதை விட ஒண்ணு ஒண்ணு சொன்னா பாருங்க.
ம்.
மகரிஷி சரக் சப்த் உறுதிமொழியை மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனுடைய அர்த்தம் என்னங்கன்னு அதுக்கு சொல்றான் பாரு.
ம். ம்.
வேள்வி தீயின் முன் பிராமணர்கள் மருத்துவர்கள், ஆசிரியர்கள் இந்த சபதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். மகரிஷி சரக் சப்துன்றதை எடுத்துக்கிறதுக்கு தான் அதனுடைய இது வருதான். அடுத்து, மருத்துவர் ஒருவர் உயிரோடு இருக்கும் வரை உலகில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் பசு மற்றும் பிராமணர்களுக்காக வழிபாடு செய்ய வேண்டும், தொழுகை செய்ய வேண்டும். இது அந்த இதுல வருது. இது மகரிஷி சரக்கு சப்தம். சப்தம்னா சபதம். அடுத்து சொல்றான், இவங்களுக்கு எதிராக கருத்து சொன்னால் அவர்களிடம் மருத்துவம் பார்க்காதீர்கள், மருத்துவம் செய்யக்கூடாது. இதுதான் மகரிஷி சரக் சப்தத்தினுடைய விதிமுறைகள் அவருக்கு உருவாக்கியது. இப்ப மெடிக்கல் காலேஜில் இதை வந்து அவங்க யூனியன் கவர்மெண்ட்ல சொல்ல எல்லாம் பெரிய எதிர்ப்பு கடுமையா வந்த உடனே அப்படியே அடக்கிக்கிட்டாங்க. எதுக்கு நான் இதை சொன்னேன்னா, எங்களுக்கு தெரியும் தப்புன்றதே, இதை படிச்சாலே வந்து வேடிக்கையா இருக்குன்னு தெரியும், ஆனாலும் நாங்கள் செய்வோம். ஆக இவர்களுக்கு பெயர் தான் கிரிமினல்கள். கிரிமினல்கள் தான் தப்பை மோசத்தை தெரிந்து செய்யக்கூடியவர்கள். அதுக்கு ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன், வேற ஒன்றும் கிடையாது. அதனால தலைவர் கலைஞரினுடைய சிலையில் இப்படிப்பட்ட ஒரு இழிவான செயலை செய்கின்றவனை கூட அவன் குடும்பத்துக்கு போய் பார்த்தா கூட அவன் குடும்பத்துக்கு கூட கலைஞர் காப்பீட்டு திட்டம் உதவி செய்கிறது. அவனுடைய குடும்பத்துல கூட அவனுடைய வீட்டு பிள்ளைகள் முத்தமிழறிஞர் கலைஞர் கையெழுத்து போட்டு பஸ்ஸுல ஏழை எளிய நடுத்தர குடும்பத்து மாணவ மாணவியர்களுக்கு கட்டண சலுகை கொடுத்த கலைஞர். அவருடைய சிலையில போய் போறிய இடஒதுக்கீடுக்கு உயிர் கொடுத்து உன்னை படிக்க வைத்தவர் அவர். இப்படி நிறைய அடுக்கலாம். இன்னைக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள், நீங்க எங்களுக்கு ஓட்டு போட்டாலும் சரி ஓட்டு போட விட்டாலும் சரி உங்களுக்காக நான் பாடுபடுவேன் உழைப்பேன் சொல்லிட்டு முத்தமிழறிஞர் கலைஞருடைய வழியில இப்ப நடக்குது. அதனால அவனுங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, திமுக உறுதியாக இருக்கு, திமுக நல்ல திட்டங்களை செய்து திமுகவுக்கு மக்கள் ஆதரவு பெறுகிறது, அதனால திமுகவை எல்லா வகையிலும் நம்ம எப்படியாவது அழிக்கணும், அதை எதிர்க்கணும், முதலமைச்சருக்கு நிதியை யூனியன் கவர்மெண்ட் வர்றதை நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய 420 மலையிலிருந்து RSS ரவியிலிருந்து தமிழ் இம்சையிலிருந்து எல்லா கூட்டமும் அங்க போய் உக்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு வரேன்னு நிறுத்த. அதனால்தான் அமித்ஷா வந்து ஆடுறாரு. அதனால இவைகளெல்லாம் எப்படி சந்திக்க வேண்டும், சமாளிக்க வேண்டும் என்று நம்முடைய முதல்வருக்கு தெரியும்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
வணக்கம்.